அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கொஞ்ச நாட்களாகவே அதிகமாக நம்ம செய்தியில பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இவ்வளவு நிர்வாகிகள் திமுக கட்சியில இணைந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். இந்த ஒரு விஷயம் மக்கள் மனசுல ஆழமாக பதியணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திலேயே திமுக கட்சி இதற்காகவே தனியாக ஒரு டீமே அரேஞ்ச் பண்ணி வேலை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு விஷயத்தை சீமான் கூட பல செய்தியாளர்கள் சந்திப்பில் ஒத்துட்டு இருக்காரு. இவங்க அனைவருமே என்ன பண்றாங்க அப்படின்னா, நாம் தமிழ் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள்ல யார் யாருக்கு மனஸ்தாபம் போயிட்டு இருக்கு, யார் யாருக்கு கட்சியில இருக்கவே பிடிக்கல, இந்த ஆட்களை தேடி தேடி திமுக கட்சியில இணைய வைக்கணும் அப்படின்றதுக்காகவே பல வேலைகளை பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் தற்போது அரியலூர் மாவட்டத்தில் நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் உதயநிதி ஸ்டாலினுடைய அலுவலகத்தில் நேரடியாகவே திமுக கட்சியில் இணைந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் தற்போது பரவலாக பேசக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு. இவங்க எதனால திமுக கட்சியில இணையறாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே பண தேவைகள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதன் வெளிப்பாடாக தான் தற்போது நாம் தமிழ் கட்சியிலிருந்து பல நிர்வாகிகள் திமுக கட்சியில இணைந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை ஊதி ஊதி பெருசாக்கணும் அப்படின்ற போக்கிலேயே திமுக பார்த்தீங்கன்னா மக்கள் மனசுல ஆழமாக பதிய வைக்கணும், நாம் தமிழர் கட்சிக்கு ஆளுமை போயிட்டு இருக்கு அப்படின்றத உணர வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு செய்திகளை அதிகமாக ஷேர் செஞ்சு அதிகமான மக்களையும் பார்க்க வைக்கிறதுக்கு ஒரு டீமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கட்சியிலிருந்து விலகக்கூடிய நிர்வாகிகள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சீமானிடம் கேள்வி எழுப்பிய போது தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேஷுவலாகவும் இவங்களாம் கட்சியிலிருந்தும் யூஸ் இல்லை தான் அப்படின்னு அவங்களாகவே போயிடுறாங்க அப்படின்னா நம்ம சந்தோஷமா ஏற்றுக்க வேண்டியதா அப்படின்னு யாருமே எதிர்பார்க்காத மாதிரி பேசியிருக்காரு சீமான். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இனி வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சியில் இந்த மாதிரி நிர்வாகிகள் குறைஞ்சிட்டே போனாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு அது எந்த மாதிரி பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.